வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாசி மாத முதல் நாள் பிப்ரவரி 13ஆம் தேதி சதுர்த்தியோடு சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தோனா நிச்சயமாக கடன் அப்படிங்கிற வார்த்தையே நம் வாழ்வில் இல்லாத வண்ணம் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். அது மட்டுமல்ல, 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மூன்று பொருட்கள் என்ன அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாசி மாத முதல் நாள் பிப்ரவரி 13ஆம் தேதி சதுர்த்தி திதியோடு சேர்ந்து ஆரம்பிக்குது. மாதங்களில் மாசி மாதத்துக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாசி மாதத்தில் புனித நீராடுவது உகந்த ஒரு மாதமாகவே இந்த மாதம் பார்க்கப்படுது. புனித நீராடுதல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. இவ்வளவுகள் சிறப்புகள் நிறைந்த இந்த மாசி மாதத்தில், அதுவும் சதுர்த்தி திதியோடு ஆரம்பமாகும் மாசி முதல் நாளன்னைக்கு ஒரு மூன்று பொருட்களை சேர்த்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதில் மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக பச்சை கற்பூரம், இரண்டாவதாக ஏலக்காய், மூன்றாவதாக கிராம்பு. இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக பொடி செய்து அந்த மூன்று பொடிகள் நிறைந்த அந்த ஒரு பொடியை ஒரு மஞ்சள் கலர் துணியில் போட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டி பூஜை அறையில் வைத்து தினமுமே அதற்கு தீப தூப ஆராதனை காட்டலாம். அதிலும் குறிப்பாக மாசி மாத முதல் நாளன்னைக்கு சதுர்த்தி திதியோடு ஆரம்பமாகும் இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு முடிச்சை முடித்து பூஜை அறையில் வைத்து மனசார வேண்டிக்கோங்க. நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையெல்லாம் நீங்க பெற்று கடனே இல்லாத வாழ்வை வாழ்வதற்கு ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு செல்வத்தையும் பணத்தையும் அள்ளி அள்ளி கொடுங்க அப்படின்னு மனசார இறைவனை வேண்டி, குல தெய்வத்தையும் மனசார வேண்டி அந்த முடித்தை முடிந்து வைத்து தினமுமே அதற்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு செயல். ஒவ்வொரு மாத பிறப்பிலும் முதல் நாளிலும் இந்த ஒரு செயலை செய்து அந்த மாதத்தை துவங்கலாம். அடுத்த மாதம் வரும் பொழுது இந்த முடித்தில் இருக்கும் எல்லா பொருட்களையுமே கால்படாத இடத்தில், அதாவது தண்ணீரில் கரைத்துவிட்டு மீண்டும் புதிய பொருளை வைத்து மீண்டும் ஒரு முடிச்சாக கட்டி அதை பூஜை அறையில் வைத்து வேண்டுவதன் மூலம் நம் வாழ்வில் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவ கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஒரு மூன்று பொருளையும் மாசி மாத முதல் நாள் சதுர்த்தி திதியோடு ஆரம்பமாகும் இந்த நாளில் வைத்து இறைவனை மனசார வேண்டி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு 16 செல்வங்களும் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழலாம். அது மட்டுமல்ல, இந்த மாசி மாதத்தில் பல சிறப்புகள் வாய்ந்த நாட்கள் வரவிருக்கு. மாதந்தோறும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் வரும் ஏகாதசி திதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா பெருமாள் வழிபட்டிற்கு ரொம்பவே ஒரு உகந்தது. ஒவ்வொரு ஏகாதசியும் தனித்துவமான பெயரும் சிறப்பும் உடையது அப்படின்னாலும் விஜயா அப்படின்னா வெற்றி அப்படின்னு பொருள்படுது. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தோன்னா கடல் கடந்து சென்று வெற்றியை நிலைநாட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த நாள் தான் விஜயா ஏகாதசி. அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஏகாதசி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பிரதோஷம். மாசி மாதத்தில் வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாதமுமே வரும் திரியோதசி திதியே பிரதோஷ தினமாக நம்ம சொல்லப்படுறது. பிரதோஷம் அப்படின்னாலே சிவ வழிபாட்டிற்கும் நந்தியம் பெருமான் வழிபாட்டிற்கும் உரியதுனாலும் நந்தி தேவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட வரங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சிவராத்திரிக்கு முன்பு வரும் பிரதோஷத்தை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் வழக்கமும் இருக்குது. இந்த பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை வணங்கி வழிபட்டு நம் துயரங்கள் அனைத்தையும் தீர்த்து கொள்வோம் இந்த மாசி மாதத்தில் வரும் பிரதோஷத்தன்னைக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் இந்த சிவராத்திரி மாதந்தோறும் சிவராத்திரி வந்த போதும் கூட மாசி மாதம் வரும் சிவராத்திரி ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டில் பிற சிவராத்திரியின் போது விழித்திருந்து இறைவனை வழிபடாதவர்கள் கூட இந்த நாளில், அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு வழிபாடு செய்தோன்னா ஆண்டுதோறும் சிவராத்திரி வழிபாடு செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜைகளையும் கண்டு சிவ வழிபாடு செய்ய சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்ததாக பார்த்தோன்னா மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி பொதுவாகவே அம்பிகைக்கு உரியது அப்படின்னாலும் மாசி மாத பௌர்ணமி தினம் சிவ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டுக்கும் ரொம்பவே உரியதாகவே பார்க்கப்படுது. வழக்கமாக அமாவாசைகளில் செய்யும் சிதார்த்த காரியங்களை அன்னைக்கு, அதாவது மாசி பௌர்ணமி அன்னைக்கு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் தான் கிருஷ்ணன் ராதையோடு வண்ண பொடிகள் தூவி விளையாடிய தினம் அப்படிங்கிறதுனால ஹோலி பண்டிகையும் இந்த நாளில் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா சங்கடஹர சதுர்த்தி. வாழ்வில் நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னா நமக்கு வாய்த்திருக்கும் திதிகளிலேயே மிக உன்னதமான திதி சங்கடஹர சதுர்த்தி. அதிலும் குறிப்பாக தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் சந்திர உதய நேரத்தில் முதலிலிருந்து விநாயகரை வணங்கி அதற்கு பிறகு சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் நம் துயரங்கள் எல்லாமே நீங்க பெறுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மாசி மாதத்தில் மாசி மாத முதல் நாளன்னைக்கு இந்த 3 பொருட்களை நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த மாதத்தில் இறைவனை வழிபாடு செய்து இறைவனோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களையும் வழிபாடு செய்து குல தெய்வத்தையும் மனசார வேண்டி நம் விருப்பங்கள் அனைத்தையும் ஈடேற்றிக்கொண்டு வாழ்வில் செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். உங்களுக்கு என்னென்ன விதமான பதிவுகள் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் கமெண்ட்டில் ஸ்பெசிஃபை பண்ணிங்கன்னா அதற்கு நாங்கள் ஒரு பதிவு தயார் பண்ணி அதை உங்களுக்கு கொடுக்குறோம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே வீடியோவை ஸ்கிப்பே பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய பதிவுகள் எப்போவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைத்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.